தடி என்ற ஒரு சீரிஸ் வந்து விட போறோம். இப்ப நாங்க என்னடா எங்கட ஊருக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு பிரபலங்களை ஒரு ஒரு துறையில இருக்கிற கொஞ்சம் காஸ்ட்லி இப்ப ஆளை விட்டு தான் எடுத்தது.
விளங்குது விளங்குது விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி தான் வச்சிருக்கீங்க.
ஓகே, எங்களுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் இவர் talk with thiva. அவர் இவ்வளவு காலத்தான அனுபவத்தை பயிரோடு வந்த காரணம் தான் இப்ப யூடியூப்புக்குள்ளால வருமானம் தருமோ வராதோ அதான் எங்களுக்கு கேள்வி. என்ன படி இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறாங்க இந்த வாழைப்பழத்தை குறி கடன்பட்டு முல்லைத்தீவுல இருந்து இந்த கேள்வியை அனுப்பியிருக்காங்க உங்களுக்காண்டி.
முல்லத்தீவு
முல்லைத்தீவுல இருந்து புஷ் புஷ் ஆண்டி என்னண்டா, நீங்கள் ஏன் முராடா வீடியோ போடுறீர்கள்? நீங்க அங்க நாங்க எங்கட கலைஞரை நாங்க தான் வளர்க்கணும்.
அங்க நிக்கிறீங்க, அங்க நிக்கிறீங்க.
அப்ப எங்கட யூடியூபரை நாங்கெல்லாம் வளர்க்கணும். அதுக்காண்டி தான் உங்களை கூப்பிட்டு என்ன பண்ணு.
ஏய் மாட்டு மூளையா.
Welcome to மாட்டு மூளையா. என்னண்டா இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்க வேண்டாம், தென்னை பார்க்கவே தெரியணும். தென்னை மரத்துக்குள்ள தென்னை மரத்தடி என்ற ஒரு சீரீஸ் வந்து விட போறோம். இப்போ நாங்க என்னண்டா எங்கட ஊருக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு பிரபலங்களை ஒரு ஒரு துறையில இருக்கிற பிரபலங்களை எங்கட தென்னை மரத்துக்குள்ள இருந்து சந்திக்கிறான் இந்த நிகழ்ச்சி. அது அதன்படி எங்கட கரவெட்டிக்குள்ள ஒரு யூடியூபர், அது எங்களுக்கு ஒரு முன்னுதாரணம். எங்களை யூடியூப் செய்ய சொல்லியே ஒரு அறிவுரை வழங்கி வர ஒரு ஆளை தான் நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சந்திக்கிறதுக்கு. ஹலோ வணக்கம்.
வணக்கம் ஜெயந்தன்.
ஓகே திவாகர், இவர் தான் எங்கட இந்தியான் கெஸ்ட். அவரை பூச்செண்டு கொடுத்து நாங்கள் வரவேற்கிறோம். வாங்க திவாகர், இந்த எங்கட தென்னை மரத்துக்குள்ளே இருக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, வாங்க.
அதானே அதான் ரைட்.
அது இது எல்லாருக்கும் இதுதான் கொஞ்சம் காஸ்ட்லி. இப்ப ஆளை விட்டு தான் எடுத்தது.
விளங்குது விளங்குது விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி தான் வச்சிருக்கீங்க.
ஓகே, ஓ சரி வாங்க இருங்க எங்கட இடத்துல கெஸ்ட். நீங்க நடுவே இருங்க, வாங்க நடுவே நடுவே இருப்போம் வாங்க.
ரைட், நன்றி நன்றி. ஆமா,
ஓகே இல்ல பூஜன் இதுல பக்கத்துல வடிவா இருக்கு.
என்ன மாதிரி இதை வச்சிருக்கலாமா? ரைட்,
இந்த செட்டப் ஏன் செஞ்சிருக்க வேண்டிய தெரியுதோ உனக்கு?
ஒன்றும் தெரியல. பார்க்க பார்க்க ஏதோ எல்லாம் கிடக்கு. எனக்கு என்னென்றே விளங்கல, ஒன்றுமே விளங்கல. என்னது?
எங்களுக்கும் முழங்கையிலே இது வச்சிருக்கிறோம். இது நாங்க சும்மா ஒரு கண்டட்டும் இல்ல. அப்ப நாங்கள் ஏதாவது ஒன்று தொடங்குவோம். வந்து தென்னை மரம் கிடந்துச்சு, நாலு ஓலியை வெட்டி போட்டோம், உன்னை கூப்பிட்டு இருத்தி இருக்கோம். உன்னை என்ன உங்களை இது இவர் செலிபிரிட்டி எங்களுக்கு, அவர் செலிபிரிட்டி, அவரை கூப்பிட்டு இருத்தி இருக்கிறோம்.
ரைட், ஆ ரைட் ரைட்.
இப்ப அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இது இந்த இதுகளை பற்றி நாங்கள் எங்கட நிகழ்ச்சிகளை பற்றி.
உங்களோட நிகழ்ச்சி நண்பன் வளர்ந்து கொண்டு வருது. அடுத்த கட்டம் நான் எதிர்பார்க்கிறேன். இந்த இந்தியாவில் விஜய் சுத்தி இருக்காருல்லோ, அவரை மாதிரி உங்களை எதிர்பார்க்கிறேன். வருவியல்னு நினைக்கிறேன். என்ன குட்டி
கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம், என்ன செய்யறது,
ட்ரை பண்ணுது
இது இது ரைவனுவம் சோ இல்ல, இது ஃபன் பண்றோம்
வாங்கிட்டோம்
ஃபன் ஃபன் பண்றோம் இல்லை.
சோ. தென்னை மரத்துக்குள்ள ஃபன் பண்றோம் சோ
ரைட்,
பண்ணு பாப்போம்.
ஃபன். மற்றது இப்ப என்னன்னா நாங்கள் எங்களுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் இவர் talk with thiva. அவர் இவ்வளவு காலத்தான அனுபவத்தை பயிரோடு வந்த காண்டி தான் இந்த தென்னை மரத்துக்குள்ள ஒரு நாங்கள் ஃபங்க்ஷன் ஒன்று செய்கிறோம். அந்த இதன்படி திவா நீங்க உங்களோட அனுபவங்களை எங்களோட பயிரலாமோ?
என்ன செய்கிறது, கொரோனால வீட்டுல சும்மா இருந்தோம். எல்லாரும் ஏதோ திறந்து யூடியூப்ல போடுறாங்க. அடி நாமளும் போட்டு பார்ப்போம்னு தொடங்கினதான் அந்த யூடியூப் சேனல். என்ன ஏறாது, ஒரு தரம் பார்க்க மாட்டான். நானும் போடுறேன் போடுறேன், ஒன்றும் போகுது இல்லை.
நாங்களும் பார்த்தது இல்லையா, ஆனா உங்களை கூப்பிட்டு இருக்கிறோம்.
அப்படித்தான் தம்பி எல்லாரும்.
நல்ல நகைச்சுவை.
ம் ஏ
ம்
எல்லாரும் இப்படித்தான். இன்றைக்கு சொல்லுவான் நண்பன், நான் உன்னை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கன்னு சொல்லுவான். அவன் கடைசி மட்டும் பண்ண மாட்டான்.
நான் கூடிய இன்னும் பண்ண இல்லையா, என்னென்னு பண்ணுவார். நாங்க செலிபிரிட்டின்னு கூப்பிட்ட நாங்களே அவருக்கு பண்ண இல்லையேண்டா அவருக்கு யார் பண்ணுவாங்க?
அதுதான் இப்ப எல்லாரும் அப்படித்தான். அடுத்தட்டு பிரச்சனையோட போவாங்க, வீடியோவும் பார்க்க மாட்டாங்க. ஆனா நேரா கண்டா சொல்லுவான் நண்பன் வேற லெவல் வீடியோ. ஆனா என்ன கண்டுன்னு அவனுக்கு தெரியாது. உனக்கும் அது பிரச்சனை நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்க எங்களுக்கு வேற லெவல் வீடியோன்னு சொல்லுவாங்க. என்ன செஞ்சாங்கண்டா ஏதோ பார்த்தனா ஏதோ உண்டு. அதே மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க எங்களுக்கு முன்னுக்கு, நீங்க நல்லா செய்றீங்க நம்பியண்டு.
ரைட், அவ்வளவுதான்.
நாங்க செஞ்ச வீடியோவே அவங்களுக்கு தெரியாது. ஆனா இவன் மட்டும் நல்லா செய்யறான். திண்ட வாழைப்பழத்தை திண்டு கண்ணு பயிர்வோம் என்ன
நாங்களும் பகிர்வோம், பகிருங்க.
எடுக்கலாம், என்ன எடுக்கலாமா?
எடுக்க கெஸ்ட் கொடுக்காம நீ சாப்பிடுறேன்.
ரைட் ரைட், மகிழ்ச்சி.
இது என்னன்னா யூடியூப்பை பற்றி.
ம்,
இப்ப யூடியூப்புக்குள்ளால வருமானம் வருமோ வராதோ அதான் எங்களுக்கு கேள்வி. என்ன பொடியில் இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறாங்க, இந்த வாழைப்பழத்தை குறி காசு கடன் பட்டு தான் வாங்கிருக்கோம், இந்த கடனை எல்லாம் அடைக்கணும் இந்த யூடியூப் வருமானத்துல.
எனக்கும் சந்தேகம் தான்.
சந்தேகம் தான்
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ சொல்லுற அளவுக்கு இல்ல, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வருது.
வரும். அப்ப வருது.
வரும் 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 வரும்.
அத எங்களுக்கு என்னன்னா இப்ப கிணத்துக்கு ஒரு ஆள் ரங்கினா அது ஆழமோ இல்லையோன்னு பார்க்கதான் வேணும். அதுக்காண்டி தான் நீங்க உங்களுக்கு வந்தால் அப்ப எங்களுக்கும் வரும் தானே, இவருக்கு வருது தானே நம்பிறாங்களாமா?
நீங்கள் நீங்கள் என்னன்னா நம்பி ரங்கலாம், மாற்றம் இல்ல. ஆனா என்ன கொஞ்ச காலம் கஷ்டப்படணும். இப்படி தானே சொன்னேனே, பார்த்துட்டேன்னு சொல்லுவான், ஒரு தரம் பார்த்துருக்க மாட்டான்.
பார்க்க மாட்டானோ?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்லுவான், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டான். ஆனா தொடர்ந்து செய்யும், கட்டாயம் வரும்.
கட்டாயம் வரும்.
நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா செய்கிறேன். இப்பதான் வந்து ஒரு மாசம் தான் வரும்.
நாங்க இப்பதான் ரெண்டு இல்லாம இன்னும் அடி வாங்க நிறைய இருக்கு எங்களுக்கு. நீங்க நிறைய அடி வாங்கியிருக்கீங்களோல பயணிப்போமோ.
சேர்ந்து பயணிப்போம்.
அதுக்காக தான் உங்களை முதலாவதா கூப்பிட்டுருக்கோம் உங்களை தென்னை வேற தடி விளக்குகளை.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. இப்ப குட்டி நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தா எங்கட திவாகர்கிட்ட கேட்கலாம். நீங்கள்
ஆனா உங்களோட அந்த ஃபேஸ்புக் இதுகள் இருக்குது வீடியோக்கள், அது அந்த பாட்டு வீடியோ அடிமை அப்படி ஒன்று பண்ணியிருந்தீங்க.
ஓ ஆமாம் ஆமாம். ஓகே,
ஆனா அதான் நீங்கள் யூடியூப் பக்கம் கொண்டாடுறீர்கள் இல்லை, உங்களோட அப்பியரன்ஸை கொஞ்சம் காணாம கிடக்கு.
எல்லாம் அவங்களோட குழுவை தான் கேட்கணும். அவ தான் இதை துவங்கினவ, இடையிலேயே நிப்பாட்டிட்டான்.
ரைட், ஓகே. நான் இது உங்களை கேட்கணும்னு வந்தது, நீங்களே கேட்க ஆசைப்படுறீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு வேற வேலையே இல்லையோ?
அப்படித்தான் அப்பாவும் கேட்டார், அம்மாவும் கேட்டார். வேலைக்கு போற மாதிரி தெரியல.
தெரியல. இதே கேள்விதான் எங்களை கேட்கறாங்களா? தான் நான் உங்களை கேட்டு பார்த்தேன். உங்களுக்கு வேற வேலை இல்லையோ?
உங்களை வீட்டை கேட்பான், படிக்கிறவன் கேட்பான், ரோட்டால போறவன் யாரண்டே தெரியாது, அவனும் இழுத்து கேட்பான்.
ம் ம்
கண்டுக்காத, சரி என்ன செய்யறது, வந்துட்டோம் கண்டுட்டு போவோம்.
அந்த உலகத்தை என்னன்னு தாங்குறீங்க, எங்களால தாங்கல இருக்கு
இந்த வடிவேல் சொன்ன மாதிரி ஒரு கதை இருக்கு தெரியுமா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறியே நான்.
தாங்கணும். அதான் நீங்கள்.
அதுதான் நம்ம நிலை.
அப்ப உங்களை வியூஸ் குறைவா வருதுன்னா என்ன செய்யறீங்க? நீங்கள் அதுல என்னன்னு தாங்குற நீங்க மனது ரீதியா கூப்பிட பறக்கிற என்ன?
ஒன்றும் இல்ல, இழுத்த போட்டு குப்புற படுக்கிறா, வேற என்ன செய்யறது
இப்ப நாங்கெல்லாம் அதுக்கெல்லாம் கவலைப்பட்டு குட்டியெல்லாம் அழுது ரெண்டு நாள் அழுதவன் இந்த வியூஸ் எங்களை குறைஞ்சிட்டேண்டு, உங்களை என்ன எங்களை பாக்குறாங்க இல்லையேண்டு.
தம்பி. உனக்காச்சு பரவாயில்ல, ஒரு நானூறு அஞ்சூறு பேர் பார்க்கறான்.
ஓ
என் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் பார்ப்பான். அப்படி இருந்து நான் போடுறேன். ஏன் நம்பிக்கை தான்,
அதான்
நம்பிக்கை நம்பிக்கை விளங்கு
நம்பிக்கை தான், அவ்வளோ
எப்பயோ ஒரு நாள் நாங்க முன்னேறுவோம்னு ஒரு நம்பிக்கை வைக்கிறோம்.
இருக்கு. ஆனா எப்படின்னு தான் தெரியல, பார்ப்போம்.
தெரியல.
வேற பாரு, யோசிக்க யோசிக்க எல்லாம் செய்யலாம்.
வேற ஒரு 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 வருஷத்துக்கு கூட முயற்சி செய்கிறார் அவர்.
ஆ
ஒன்றும் இல்லை, ஒன்றரை வருஷத்துக்கு மேல அந்த கொரோனாண்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
மேல.
பத்தொன்பதோ.
இப்ப என்னண்டா, இப்ப நாங்கள் கடும் கேள்வியில் வச்சிருக்கிறோம். அந்த கேள்வியில உங்களோட பர்சனலா கேட்கல, நீங்கள் படிச்ச படிப்புக்கும் யூடியூப்புக்கும் என்ன சம்பந்தம்?
ஒன்றும் பர்சனலாக கேட்க முடியலண்ணா. அதுதான் என்னோட படித்தவனும் கேட்டான். நேற்று
சரி, நாங்களும் கேட்குறோம்.
நாங்களுக்கு
நேற்று கூட ஒரு பாட்டிக்கு போனேன்.
ஆ
அவன் கேட்டான், நண்பனி என்ன வேலை செய்கிற? சிம்பிளா சொன்னேன், ஃப்ரீலான்சர். அந்த ஃப்ரீலான்சர்
ஃப்ரீலான்சர்னா அந்த ஃப்ரீயா லேண்ட் வித்து கொடுக்குறோம். அதோ
அடா தம்பி அப்படி இல்லைடா அப்பா, கேட்கிறவன் எல்லாருக்கும் வேலை செய்கிறது.
அப்ப அது அதே
அதாவது நான் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் செல்ஃப் employment
நாங்களும் அதான் கேட்கிற எல்லாருக்கும் அங்க காணி துப்புரா காண்டா போறது, அங்க கோயில் நண்டே போனாங்க,
டேய்
same same அதைத்தான் நானும் செஞ்சேன்.
அப்படித்தான் நாங்க. ஆ
அந்த ஃப்ரீலான்சர் அவன் என்ன நினைச்சான், நான் படித்த படிப்புல ஃப்ரீலான்சர், நான் கியூஎஸ் ஒன்று படித்தேன்.
ம் ஆ
அப்ப கியூஎஸ்ஆவே ஃப்ரீலான்சிங் எனக்கு தானே தெரியும், நான் ரோட்டு கூட்டுறதுக்கும் போனேன்.
ஆ
அப்ப இப்படித்தான் போதுங்கிற வாழ்க்கை.
அப்ப நீங்கள் படிச்ச படிப்புக்கு வேலை செய்யல.
அப்பப்ப செய்கிறேன், ஏதாவது சம்ப சோறு போடணுமே.
இல்ல வெளியில கதைக்கிறாங்க, நீங்கள் படிச்ச படிப்பை விட இங்க கூட உழைக்கிறீங்களா, அதாலதான் அந்த வேலைக்கே போய் இல்லைன்னு சொல்றாங்க. உண்மையோ?
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்ன ஒரு கதை ஒன்று சொன்னேன். அது பத்து பதினஞ்சு பேர் தான் பார்ப்பேன்.
பாப்பா
பத்து பதினஞ்சு பேர் பார்த்தா எனக்கு வார சம்பளம் சைபர் தசம் சைபர் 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 ஒரு டாலர். இதை இங்கே மாற்றி பாருங்கோ, மூணு ரூபாவும் வராது. ரோட்டு கூட்டினா கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா வந்துடுவான். அப்ப சம்பளம் வராது, இவ்வளவு இப்போதைக்கு வராது, என்ன ஒரு ஆறு மாசத்துக்கும் வராது. ஆனா போடுவேன், உங்களை எல்லாரையும் வதைப்பேன், மாற்றமே இல்லை.
இது உங்களை செய்யறதால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் பெறதாலேயோ செய்றீர்கள், இல்ல சும்மா கடமைக்கு ஒருக்கா செய்வோம் என்று? அதோ
இதுலதான் நீங்க பிளவு. இப்ப எல்லாரும் சொல்ற விஷயம் வியூஸ் வரையில சப்ஸ்கிரைபர்ஸ் வரையில உண்டு.
ம்
அது அதுக்காகவே செஞ்சியலன்னு சொன்னா இன்னும் ஒரு அஞ்சு வீடியோட விட்டுருவியல். பிடிச்சிருக்கோ உனக்கு கேமராக்கு முன்னால மைக்கை போட்டு கதைக்க பிடிக்குமோ சரி, பிடிச்சிருந்து செஞ்சேன்னு சொன்னா ஒரு நாள் நீ லட்சாதிபதி.
ம்
அதாவது இப்ப நான் சொல்றேன், இப்ப மதன் கௌரியை எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்களே, அவன் என்னடா விக்கிபீடியா எடுத்துருக்கான், அப்படி கதைக்கிறதுக்கும் தொடர்ந்து செய்யறதுக்கும் ஒரு விருப்பம் பண்ணுவேன். அதுதான் இப்ப நீங்களும் இப்போ ஒரு முந்நூறு நானூறு வியூஸ் வருது, சப்ஸ்கிரைபர்ஸ் நானூற்றம்பது அஞ்சூறு வந்துட்டேன்னு சொல்லி கவலைப்படவே இல்லை. விருப்பத்தோட தொடர்ந்து செஞ்சா அடுத்ததும் வரும். இதை விரும்பி விரும்பி செய்யணும். என்ன குட்டி?
ஓ அதான் யோசிக்கிறேன், யோசிச்சு பார்க்க.
யோசிக்கிறதுக்கும் விரும்புறதுக்கும் என்றா சம்பந்தம்
அப்ப இப்ப இப்ப அந்த பிஎம்டபிள்யூ பென்சில போற மாதிரி யோசிக்கிறீங்க.
அவ்வளோத்தையும் யோசிக்கல, வீடியோ முன்னுக்கு வந்தா நல்ல வண்டி யோசி.
ரைட், வரும் வரும் வரும், ஒரு நாளைக்கு வரும்.
வேற
யார் தம்பி இது போய்
அவன் எங்களை அப்படியே தானே? என்ன என்ன பிரச்சனை?
அண்ணாண்ட ரசிக புஷ்ப சாண்டி வருந்தவா
ஓகே வாசிப்போம்.
சரி
கேள்வியா?
ஓகே,
குடும்பத்துல குழப்பம் மட்டும் பண்ணல தானே?
உங்களுக்காண்டி புஷ்பு சாண்டி என்ற ரூபா ஒரு கேள்வி ஒன்று சொல்லி கொடுத்துருக்குறா. என்னண்டா ஆ இவ முல்லைத்தீவுல இருந்து இந்த கேள்வியை அனுப்பியிருக்கா உங்களுக்காண்டி.
ஆ முல்லது
முல்லைத்தீவுல இருந்து புஷ்புஸ் ஆண்டி என்னண்டா, நீங்கள் ஏன் முராலா வீடியோ போடுறீர்கள், நீங்கள் சிரிக்க மாட்டீங்களோ, உங்களுக்கு பெண் ஃபேன்ஸ் இருக்கிறோம் நாங்கள், எங்களுக்காண்டி ஒரு வீடியோ போடுங்க என்று கேட்டு.
நல்ல கேள்வி.
இருக்கா? ம்
ஆனா அந்த பானையில இருக்கிற சோத்தை எடுக்கல அகப்பேக்கல வரணும்.
ம்
அது பானைக்குள்ளே சோறு இல்லாட்டி என்ன
பண நீங்க சோற உருவாக்கின என்ன அந்த உங்களுக்காண்டி ரசிக முல்லைத்தீவுல இருந்து அனுப்பியிருக்கா
முல்லத்தீவு. சரி, பஸ் பிடிச்சி போற கொஞ்சம் கஷ்டம் தானே.
கசுதான்
அவளுக்காக நேரா போய் அந்த சிரிச்ச முதுக காட்டுறேன்.
காட்டுறேன். ஏன் நீங்கள் அடுத்து சிரிச்ச ஒரு வீடியோ போடக்கூடா?
மற்றும்படி
அவன் கேட்கிறா, நாங்களும் ஒரு ஃபேன்ஸா கேட்கிறோமே.
அதுக்கு என்ன, உங்களுக்காக ஒரு நாளைக்கு பையன்ட கொடுப்போம்.
ஓ, சிரிச்ச ஒரு கம்பல் வீடியோ ஒன்று போட்டா ஒரு மக்கள் அதுக்கு ஒரு ஆர்வம் காட்டின ஒன்று பார்க்கலாம் தானே நீங்கள்.
நீங்கள் இந்த சோன்ல இருக்கிற உங்களை நான் குழப்பவும் கூடாது தானே. அந்த பெம்பல் அந்த சிரிப்பு சோனுக்குள்ள நாங்கள் வர்றது கொஞ்சம் விருப்பம் இல்லை. ஆனா அடுத்தடுத்த இதுல ரைட்.
பவுடியா நீங்க செஞ்சு பார்க்கலாம், நாங்களும் சீரியஸா செஞ்சு பார்ப்போம். அப்படி என்ன எல்லாரும் எல்லாத்துலயும் ரங்கி பார்க்கணும்னு தான் எங்களை அந்த அதான் எங்களுக்கு ஆசை.
ஆஹ் இந்த சகலகலா வல்லவன். ரைட், ஓகே. இந்த புஷ்பு சாண்டிக்காகவும் நண்பனுக்காகவும் நாங்கள் ரங்குவோம். என்ன குட்டி ரங்குவோமோ?
ரங்குவோமா? புஷ்பு சாண்டி உங்களுக்கு உங்களோட கேள்வியை நாங்க சொல்லியிருக்கோம், அவர் செய்வார் என்று நாங்க நம்புறோம்.
ஓ அங்கே செய்
வாழ்த்துக்கள். இனி தொடர்ந்து உங்களோட தொடர்புல இருங்க புஷ்பு சாண்டி.
தொடர்புல இருக்கிறது.
இல்ல தொடர் என்ன எப்படி நம்பர்ல தாங்க இல்ல நம்பர் ஐயோ சாரி இந்த லெட்டர்ல அனுப்புங்கன்னு சொன்னார்.
நம்பர் வந்துக்காவே
சரியா?
ஓகே, மகிழ்ச்சி. அதுக்குள்ள என்ன சரியல்
டேய்
வெறும் போடுது, அதை அடிக்கிறாரு
இப்ப
இப்பதான் சொன்னாங்க அந்த அந்த ஜிபி முத்துன்ற பிரச்சனைன்னு சொன்னான் தானே.
இருக்க விடு ஆமா
ரைட். இந்த ரொம்ப கவனம்.
இந்த எறும்புக்கு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடுவோம். எறும்பு நாங்கள் கடைசி கட்டம் வந்துட்டோம். நாங்கள் அவற்றை இடத்தை விட்டு கொடுப்போம். நாங்கள் எறும்பு இடத்தை நாங்கள் தனியாக பார்க்குற போல.
ஆ அங்கே பிடிச்சி விடுங்க கொஞ்சம்.
ஓகே சரி, இப்போ நாங்கள் கேள்விக்கு வருவோம்.
ரைட்,
என்னென்றால் நீங்களும் இந்த யூடியூப்பின் வீடியோ கொண்ட கண்டென்ட் என்னென்ன நீங்க எடுக்கிறீர்கள்? இப்ப ஒரு சும்மா போடலாம் தானே, இப்ப நியாயமான வீடியோ போடுறீங்க, ஒன்றரை வருஷம் இருக்கிறீர்கள், ஏதோ ஒன்று யோசிச்சு எங்கேருந்து அந்த தேடி எடுக்கிறீங்க?
இப்படியே போறது.
ம்
ஒன்றில் ட்விட்டர் பக்கம் போவேன்.
ஆ
அதுல ஏதாச்சும் இந்த ஐபிஎல்ல கிசு கிசு இருக்கு. இப்ப சொன்னாங்களே ரோஹித் சர்மா ஹார்திக் பாண்டியா பிரச்சனைட்டாங்க.
ஆ ஆ ட்விட்டர்ண்டா என்னென்ன
அதுல போய் பார்த்தா எல்லாம் கிடக்கு. இந்த எலான் மஸ்க் எலான் மாஸ்க் ஒருத்தன் இருக்கான் தெரியுமே.
அவ்வளோத்துக்கு அறிவில்லை என்ன நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது.
சரி, ஓகே. ட்விட்டர்ண்டா இந்த பேஸ்புக் இருக்குல்ல, பேஸ்புக்கை மாதிரி உண்டு.
ஓ ஆ அப்ப அந்த எக்ஸண்டு வாரது
ஆ அதைத்தான் அந்த ட்விட்டரை தான் திருப்பி எக்ஸ்டெண்ட் மாத்தி வச்சுக்க.
எக்ஸண்டு மாத்திட்டாங்க. ஆ ஆத்தி அப்ப தெரியும் எனக்கு.
அதுல அதுல போடுவார்.
ஆனா அதுல நான் அந்த கில்மா படங்கள் பார்க்கலாம் ஒண்ணு.
நாங்களும் அப்படித்தான்.
ஆ
அதை அது வெளியில விடக்கூடாது.
ஆ
சரி, என்னன்னா அதுல வேற அதுல தூக்குறது. அதுல போய் பார்த்தா ரெண்டிங் இருக்கும், அல்லது இந்த எக்ஸ்ப்ளோரண்ட் ஒன்று இருக்கும்.
ம் ஆ
அதுல பார்த்தா இப்படித்தான் விஷயம் நடக்குன்னு தெரியும்.
ஆ
அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த வெப்சைட் வழியா போய் பார்க்கலாம்.
ஆ ஆ வெப்சைட் என்னன்னா அங்க போயிட்டடா.
மற்ற மற்ற வெப்சைட் இல்லை, இந்த இதுல இதுல அங்க போகக்கூடாது. இது வந்து இந்த பிபிசி, சிஎன்என், ஏஎன்என் சொல்லி அந்த
ஆ சரியா. ஆ நான் உதுவல் தூர்ற இல்லையா இந்த ஆ
அப்படி அந்த வெப்சைட்டுகள் இருக்கு. அதுலயும் ட்ரெண்டிங்ல என்ன வருமானு விழும்.
ஆ
அப்ப அதுகளை ஒன்றை செலக்ட் பண்றது.
அந்த ட்ரெண்டிங் எடுத்து என்ன செய்வியல் வேந்து?
அதுக்கு அப்புறம் என்ன, அதுக்கு பிறகு ஒரு மணி நேரம் ரிசர்ச் தான் செய்கிறது. இப்ப எடுத்த உடனே நாம சரியோ புள்ளையோ பத்து பேர் பார்த்தாலும் பத்து பேரோட சரியாக கொண்டே கொடுக்கணும். அப்ப என்ன செய்வேன், அந்த எடுக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து இப்ப எக்ஸாம்பிள் சொல்றேன், எலன் மஸ்க் முந்த நாள் அது இந்தியாவுக்கு வர போறோன்னு போட்டிருக்காரு.
ஆ ஆ
அப்ப அவர் ஏன் வாராருன்னு தேடணும்.
என்ன குருணைக்காங்க இலன் மக்ஸ்ன்றத
ஓகே ஓகே, என்னன்னா ட்விட்டர் சிஇஓ
அட அவரே அப்ப தெரிஞ்ச முந்த நாள் அங்க டென்மார்க்ல வந்துடுறாரு. ஆ
அப்படித்தான் நானும் பக்கத்தை பார்த்துட்டு வந்தது.
அப்படியா?
இப்ப அவர் வாராராம்.
ம்
அப்ப அவர் ஏன் வாரார்?
ஆ
அவர் வா இப்ப இந்தியாவோட எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆ
அப்ப இந்தியாவோட எலெக்ஷனுக்கு அவர் வாராங்க, என்ன சம்மந்தம்?
சம்பந்தமா?
அப்ப இதால யாருக்கு நன்மை? அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு அதை கொண்டு கனெக்டிங் த டொட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ
பக்கத்து வீட்டு வேலியையும் இந்த வீட்டு வேலியையும் வந்து கனெக்ட் பண்றாங்க.
ஆ
அந்த கனெக்ஷனை தான் கொடுத்து போட்டு ஒன்றை செலக்ட் பண்ணி விடுறது.
ம்
அது சரியா கொண்டே கொடுக்கணும். அதான் நம்மளோட இது.
ஆ
உங்கள்கிட்ட ஒரு டவுட் ஒன்று இருக்கு, என்னையே கேட்குறீர்கள் இந்த கண்டென்ட் எங்க எடுக்கிறீங்கன்னா?
ஆ கேளுங்க.
இப்ப எனக்கு தான் கண்டென்ட் குஞ்சுவே கிடக்கு. இப்ப இன்றைக்கு அவன் அவன் அவனோட அடிபட்டா அது ஒரு கண்டென்ட் எனக்கு.
ஆ ரொக்கெட் விடுறான் இந்தியாவுக்கு விட்டுருக்கலாம் போல.
இவன் இப்ப விட்டானே அது அது எனக்கு ஒரு கண்டென்ட்.
இந்தியா. ஆ
அதே மாதிரி உங்களோட கண்டென்ட் என்ன மாதிரி இப்ப இப்படியான அந்த பெம்பலுக்கு போற சோடுக்கு கொஞ்சம் கண்டென்ட் குறைவா தான் இருக்கு.
ஆ நாங்கள் என்னென்னு கண்டென்ட் எடுக்கிறேன்டா.
அப்ப என்னன்னு நீங்கள் எடுக்கிறீங்க?
இப்ப இன்றைக்கு ஒரு சொல்லுவான் எங்களை வீடு கழுவி தாண்டு சொல்லுவான். அப்ப அங்க போறது வீடு கழுவ போற இடத்துல ஒரு எங்கட கேமராமேன் ஒருவன் இருக்கான். அவனை சொல்ற கேமரா ஆன் பண்ணு, இதை எடுத்து பார்ப்போம் டப்புன்னு ஆன் பண்ணி அதை எடுக்கிறது.
ரைட் ரைட் ரைட்
அப்ப இன்றைக்கு அந்த வீடியோ வந்துடும்.
ரைட். அப்ப ஸ்கிரிப்ட் ஒன்றும் இல்லை, போற வாக்குல எடுக்கிறது.
ஒன்றும் இல்ல, போற வாக்குல சந்தியில ரெண்டா சந்தியில எடுக்கிற அண்ணானத்துக்கு போற ஆஹ் இவன் அடிச்சா சரி அவன் நல்லா அடிக்கிறான்.
இந்த நண்பன் அடிக்கிறது, இங்க அடிக்கிறது,
அவன் இவனுக்கு ஒரு வீடியோ எடுத்து விடுறது, இவன் அடிக்கிறாக்காண்டி இவனுக்கு பாடுறான்டா பாடுறாக்கு ஒரு வீடியோ. இப்ப பாடவா
நான் பாடவா? ஏதோ ராகம் ஏ
அடிச்சிடாது அடிச்சிடாது, அங்க அங்க கொப்பரேட் போட்டுருவாங்க, கொப்பரேட் போட்டுருவாங்க. ஆமா ஆமா ஆமா.
அதான் இதுல அவங்களை தடை செய்ய வேண்டிய பாட்டுகளை. அப்ப இப்படி பாட சொன்னா மிச்சம் பாடிட்டான். அப்படிதான் எங்களுடைய ஆக்கள் இருக்கா.
உள்ளேயும் ஒருத்தன் இருக்கா,
இருக்கு, நிறைய திறமைகள் இருக்குங்களா?
கொலை கொண்டு
அப்ப இப்படி
வருவோம் வருவோம்.
வரும்.
அப்ப இப்படி இருக்கிற வழியால் நாங்க உண்டு. இப்ப இது யூடியூப்ல பார்த்து கொண்டு போன இடத்துல ஒரு இடத்துல மாட்டிச்சு, சரி இப்படி அவங்க செய்யறாங்கன்னு நாங்களும் தூக்கி போட்டுச்சோம்.
ரைட்.
எங்களுக்கு ஏற்ற செட்டப் இந்த வசதியான செட்டப்புகளை போட்டு இந்த பெரங்காடிகள்ல இருந்து நாங்க எடுக்கிறோம். டப்புன்னு ஒரு செலிபிரிட்டி தேவை, உங்களை கூப்பிட்டோம், முடிஞ்சது வேலை.
ஒரு தானே வேணுமென்று கூப்பிடியா சரி செலிபிரிட்டின்னு அங்க நிக்கிறீர்கள், அங்க நிக்கிறீர்கள்.
அங்க நாங்க எங்கட கலைஞரை நாங்க தானே விளக்கணும்.
ரைட்.
அப்ப எங்கட யூடியூபரை நாங்கெல்லாம் விளக்கணும். அதுக்காண்டி தான் உங்களை கூப்பிட்டோம். டப்புன்னு டப்புன்னு ஒரு வீடியோ போட்டோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
டப்புன்னு இப்ப பதிவு செஞ்சோன்னு இருக்கிறோம்.
நான் எனக்கு இதுக்கு இல்லை, நீங்க கூப்பிடல, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என்னன்னு
அந்த காட்டுப்பூச்சின்னு சொல்லி போட்டு கார்த்தியும் சந்தானம் ஒரு படம் நடிச்சாங்களே, என்ன படம் அது?
ஆ ஆ சிறுத்தை
சிறுத்தை.
அதுல சந்தானம் வீடு கூட வந்து அந்த அரை மொட்டை அடிச்சு போட்டு போவார். அந்த கவுன்சிலருக்கு கவுன்சிலர் சொல்லுவார் என்னதுல, ஊர்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் என்னட்ட வந்து சொல்றீங்க, எனக்கே ஒரு பிரச்சனைன்னு சொல்ற.
பிரச்சனை யாருக்கு சொல்ல
இப்ப அதான் சொல்றேன், இப்ப நீங்களும் உங்களை பிரச்சனை என்னட்ட வாரீங்க, எனக்கும் அதே பிரச்சனை தான், ஒன்றும் செய்யலாத நிலை.
கே பிரச்சனை. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரச்சனையில கையாளுவோம் நாங்க. இனி
இப்ப அதான் நிலவரம். என்ன மாதிரி நீங்கள்
ஓ கையாளு.
கையாளுவோம், அவ்வளவுதான். நான் வேறு என்ன சொன்னாலும் கடைசி வசனத்தை திருப்பி சொல்லுவேன், கையாளுவோம். உங்க விலாங்காயோட போராடி கொண்டிருக்கார் ஒரு ஒரு மணத்தியாலவா.
சரி, இப்ப என்னன்னா நாங்க வீடியோ கடைசி கட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். ஏண்டா நாங்க முடிப்போம். எங்களை அவர் அவர் இந்த பிஸி சடுவில் எங்களுக்கு ஒரு ஒரு மணித்தியாலத்தை ஒதுக்கி தந்திருக்கிறேன். அதன் வி- பிரகாரம் அஹ், நாங்க இந்த வீடியோ முடிப்போம். talk with thiva இவற்ற யூடியூப் சேனல், அவருக்கு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க. அதே மாதிரி எங்களோட சேனல் மாட்டு மூளையா.
ஆ அதே மாதிரி மாட்டு மூளையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஆ.
உங்களுக்கு தேவையான நிறைய கண்டென்ட் இதில் வேற இருக்குது.
ம்.
இப்போ அடுத்தடுத்த நிறைய ஷூட்டிங்கள் போய்க்கொண்டு நம்பி வேற என்னோட மட்டும் இல்லை, இங்க நிறைய பேரை கதைக்கிறாங்க. கரவட்டியில பெரும் தலையில எல்லாம் பெற போகுது.
ம்.
நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுங்க அவங்களுக்கு.
இனி வரும் காலங்கள்ல நீங்க ஆதரவு தர்றதை பொறுத்து தான் நாங்கள் ஓட முடியும். அந்த ஆதரவை தாங்க. அஹ் எங்களுக்கு இவ்வளவு நேரம் எங்களோட இந்த அவற்றை அனுபவங்களை அஹ் பம்பலாகவும் அஹ் என்ன சீரியஸாகவும் கலந்து கொண்டதுக்காக அஹ் திவா அண்ணா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ முடிப்போம். மாட்டு மூளையா. ஓகே.
மணி.